அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளி குழுக்களுக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் லெபனான் முனையில் ஒரு போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் IRGC என்று சொல்லக்கூடிய ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் கமாண்டோக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவு மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா இஸ்ரேலிய போரில், குறிப்பாக இஸ்ரேல் லெபனான் போரில் இஸ்ரேலுக்கு உதவுவதற்கு பின்னடிப்பதாக வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக தன்னுடைய படுகொலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் இன்றைய தினத்திலும் அல்மவாசி பகுதி மற்றும் ராஃபா பகுதி போன்ற பல இடங்களில் நடத்திய கொடூரமான குண்டுவீச்சில் 29 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 86 பேர் வரை காயமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அல் மவாசி குடியிருப்புகளில் மட்டும் 11 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் ஏனைய இடங்களிலும் பீரங்கி தாக்குதல், ட்ரோன் விமான தாக்குதல்களில் பாலஸ்தீனர்களுடைய உயிரிழப்புகள் இடம்பெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து அல்குட்ஸ் படைப்பிரிவு இன்று காலை இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய இராணுவ வாகன தொடரணியை இலக்கு வைத்து தூர இருந்து இயக்கக்கூடிய ரிமோட் கண்ட்ரோல் வெடி மருந்துகள் மூலம், அதாவது பதுங்கி இருந்து வாகன தொடரணிகள் வரும் பொழுது புதைக்கப்பட்ட வெடிமருந்துகளை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் வெடிக்க வைத்ததில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அல் ஷயாவின் கிழக்கில் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக அல் குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேலிய இராணுவத்தினரின் கவச வாகனம் ஒன்றும் இந்த கண்ணிவெடி தாக்குதலில் சேதமடைந்திருப்பதான செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஹமாஸ் அமைப்பினரும் ராஃபா பகுதியில் மேற்கொண்ட தாக்குதலில் 2 மெர்காவா டேங்கிகளில் ஒன்று முற்றாக சேதமாக்கப்பட்டதாகவும் ஒரு மெர்காவா டேங்கி பகுதியளவில் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை இன்றைய நாள் அல்கசாம் படைப்பிரிவும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலினுடைய பிரிகேடியர் ஜெனரல் ஒருவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை இன்று காட்ஸ் பத்திரிகை விடுத்திருக்கின்றது. ஹமாஸினுடைய சுரங்கங்களையும் உட்கட்டுமானங்களையும் தொடர்ச்சியாக அழித்து ஹமாஸை எதிர்ப்பு நிலைக்கு, அதாவது எதிர்த்தாக்குதலை செய்ய முடியாத நிலைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட கொண்டு வந்தோம் என்று இஸ்ரேல் கூறிக்கொண்டிருந்தாலும் கூட ஹமாஸினுடைய எதிர்த்தாக்குதலை நிறுத்துவதற்கோ அல்லது ஹமாஸினுடைய 60% மேற்பட்ட டனல்ஸ் சுரங்கங்கள் அப்படியே தான் செயல்பாட்டில் இருக்கின்றது என தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஹமாஸ் இன்னமும் காசாவிலும் ராஃபாவிலும் ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதலை செய்யக்கூடிய அளவில் வலிமையுடன் இருப்பதாகவும் அண்மைய சில நாட்களாக ராஃபாவிலும் காசாவிலும் அவர்கள் மேற்கொண்டு வரக்கூடிய தாக்குதல் அதை மேலும் கோடிட்டு காட்டுவதாக தெரிவித்திருப்பதுடன் ஹமாஸை முற்றாக அழிப்பதற்கு மிக நீண்ட காலம் எடுக்கும் அல்லது ஒரு மிக சிக்கலான விடயமாக இருக்கும் என்ற செய்தியையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து அமெரிக்கா காசாவில் ஒரு உதவி கப்பலை கொண்டு செல்லக்கூடிய ஒரு காசா கப்பல் பாதை ஒன்றை அமைத்திருந்தார்கள். இந்த விடயம் குறித்து நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். காசாவில் அமெரிக்காவினுடைய கப்பல் துறைமுக பாதை அமைக்கப்பட்டு வந்தது. ஏறக்குறைய $239 மதிப்பிலான அந்த உதவி கப்பல்களை கொண்டு வந்து கப்பல்கள் ஊடாக உதவி பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய அந்த திட்டம் தோல்வியில் முடிவடைந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. தொடர்ச்சியான கடல் சீற்றம் காரணமாக $239 மில்லியன் செலவில் காசா உதவி கப்பல் பாதை திட்டம் தோல்வியடைந்திருப்பதாகவும் அதை விரைவில் அமெரிக்கா அகற்ற இருக்கின்றது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், காசாவில் தரை வழியாக ட்ரக்குகள் மூலமும் ராஃபா கிராசிங் மூலமும் கொண்டு செல்வதற்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் உள்ளே சென்று வருவதற்குரிய வாய்ப்புகள் இருந்த போதும் இஸ்ரேல் அதை தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். இதன் காரணமாக அத்தியாவசியமான உணவு, மருந்து, சுகாதார பொருட்களை கூட அங்கு பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் தரை வழியாக சுலபமாக உதவி பொருட்களை கொண்டு செல்லும் வாய்ப்பு இருக்கு. அமெரிக்கா கடல் வழியாக ஒரு துறைமுகத்தில் இருந்து நாங்கள் கப்பல் வழியாக கொண்டு செல்ல இருக்கின்றோம் என்ற ஒரு செயற்பாடே மிக பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக காசாவில் கமாஸை கண்காணிப்பதற்காக அமெரிக்கா இந்த கப்பல் துறைமுகத்தை அமைப்பது போன்று தங்கள் இராணுவத்தினரை கொண்டு சென்றார்களா என்ற கேள்வியெல்லாம் அப்போது எழுந்திருந்தது. அமெரிக்காவினுடைய எண்ணத்தில் நேர்மை கிடையாது. அமெரிக்கா உண்மையில் காசா மக்களுக்கு உதவி பொருட்களை கொண்டு செல்ல முற்பட்டிருந்தால் ஸ்டேலிடம் பேசி இஸ்ரேலை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா காசா வழியான ராஃபா கிராசிங் வழியான தரை வழியை திறந்திருக்க முடியும். ஆனால் அதை விடுத்து இவர்கள் கப்பல் பாதை அமைத்ததாக ஒரு பாசாங்கு காட்டியிருந்தார்கள். ஆனால் இவர்களுடைய எண்ணம் இயற்கைக்கு கூட பிடிக்கவில்லை. இவர்களுடைய நேர்மையற்ற எண்ணம் கடல் சீற்றம் காரணமாக அமெரிக்கா அமைத்த அந்த கடல் பாதை முற்றாக சேதமடைந்திருப்பதால் அந்த திட்டம் தோல்வியில் முடிவடைந்திருப்பதாக அமெரிக்காவினுடைய இன்றைய பென்டகனே செய்திக்குறிப்பில் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலும் ஹமாஸும் காசாவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு தவறினால் சில வாரங்களில் இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் மிக பெரிய அளவிலான ஒரு மோதல் வெடிக்கும் என அமெரிக்க உளவுத்துறை CIA என்று வெளியிட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கையில் தெரிவித்துள்ளார்கள். இந்த செய்தியைத்தான் நாங்கள் பல நாட்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். கிஸ்புல்லாவினுடைய தலைவரும் மாத கணக்காக ஹசன் நஸ்ரல்லா சொல்லிக் கொண்டிருக்கின்றார், காசாவில் இனப்படுகொலை நிறுத்தப்படாவிட்டால், பாலஸ்தீனர்களுக்கு எதிரான யுத்தம் நிறுத்தப்படாவிட்டால், காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே ஒரு போர் நிறுத்த உடன்படிக்கை மேற்கொள்ளப்படாவிட்டால் எந்த நேரத்திலும் லெபனான் முனையில் ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் ஒரு யுத்தம் வெடிக்கும் என இன்று அமெரிக்காவின் உளவுத்துறை ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்ததைப் போல இந்த விடயத்தை ஒரு மிகப்பெரிய செய்தியாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலும் ஹமாஸும் யுத்த நிறுத்தத்தை மேற்கொள்ளாவிட்டால் லெபனான் முனையில் ஒரு போர் வெடிக்கும் என்பதுதான் அந்த செய்தியாக இருக்கின்றது. அடுத்து லெபனானிலிருந்து இன்றைய தினமும் ஹிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். 40க்கும் மேற்பட்ட கதிஜுக்சா ஏவுகணைகள், ATGMS ஏவுகணைகள், பலாக் ஏவுகணைகளை கொண்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இன்றைய நாளில் லெபனானிலிருந்து இஸ்ரேலுக்குள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பல தாக்குதல் ஏவுகணைகளை அயன்டோம்கள் தடுத்தாலும் கூட அயன்டோம்களை கடந்தும் அங்கு பல ஏவுகணைகள் விழுந்து வெடித்திருக்கின்றன. மெட்டுலா பகுதியிலும் கிரியா சோம்னா பகுதிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலி அயன்டோம் ஏவுதளங்கள் கூட இந்த சரமாரியான ஹிஸ்புல்லாவின் ராக்கெட் தாக்குதலில் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய புரட்சிகர காவலர் படையின் சிறப்பு கமாண்டோக்கள் லெபனான், சிரியா, ஈராக், ஏமன் போன்ற வெளிநாட்டு நடவடிக்கைகளில் போர் அனுபவம் மிக்க படைகள் இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லாவுடன் எந்த நேரத்திலும் ஒரு போர் வெடிக்கும் என அஞ்சப்படும் சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் ஒரு போர் ஒத்திகையை செய்திருக்கின்றார்கள். அந்த பாலைவன பிரதேசத்தில் சுரங்கங்களில் அவர்கள் மோட்டார் சைக்கிள்களில் மிக வேகமாக செல்லக்கூடிய காட்சிகள், சுரங்கங்களிலிருந்து வெளிவந்து அவர்கள் சென்று ஒரு இலக்கை தாக்கக்கூடிய காட்சிகள், கடல் வழியாக சென்று தாக்கக்கூடிய காட்சிகள் என ஒரு மூன்று வழிகளிலும் வான்வழி, கடல் வழி, தரைவழி ஒரு முப்படை பயிற்சியை மிகப்பெரிய அளவில் செய்திருக்கின்றார்கள் ஈரானிய சிறப்பு கமாண்டோக்கள். இந்த காணொலியையும் ஈரானிய புரட்சிகர காவலர் படை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த காணொலியை இந்த இணைப்பின் கீழ் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் சேனலில் ஊடாக நீங்கள் பார்க்க முடியும். அந்த காணொலியை நாங்கள் இணைத்திருக்கின்றோம். எனவே லெபனானுடனான ஒரு போர் எல்லை கடந்தால் ஈரான் களமிறங்கலாம் என தொடர்ச்சியாக கூறப்பட்டு வரும் சூழ்நிலையில் ஈரான் அதற்கான பயிற்சிகளை ஆரம்பித்து அதற்கான வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருப்பது நிச்சயமாக ஈரானின் பங்கேற்பு ஆதரவு ஹிஸ்புல்லாக்களுக்கு கிடைக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, பல போரியல் நிபுணர்கள் ஈரானிய புரட்சிகர காவலர் படை வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவு லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவினுடைய சுரங்கங்களில் மேற்கொள்ளப்பட்ட பயிற்சிகளாக இருக்கலாம் என்று தெரிவித்திருக்கின்றமையும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளிலையும் ஹவுதி படைகளும் ஈராக்கிய இஸ்லாம் இயக்கமும் இணைந்து இஸ்ரேலினுடைய ஹைஃபா துறைமுகத்தின் மீது மிகப்பெரிய ஒருங்கிணைந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினமும் இதே போன்ற ஒரு தாக்குதல் ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கமும் ஹவுதி படைகளும் இணைந்து நடத்தியிருந்தார்கள். இன்றைய தினமும் பாலிஸ்டிக் மிசைல்கள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு ஹவுதிகளும் ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கமும் நேரடியான ஒரு தாக்குதலை ஹைஃபாவை நோக்கி நடத்தி இருக்கின்றார்கள். இதில் கணிசமான சேதம் ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை அழைப்பின் பேரில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கெலன் அமெரிக்காவில் தங்கியிருக்கின்றார். லெபனானுடனான மோதலில் அமெரிக்காவுடன் நிதியையும் ஆயுதங்களையும் இராணுவ உதவிகளையும் மிகப்பெரிய அளவில் பெற்றுக்கொள்ளும் வகையில் அங்கே கெலன் தங்கியிருக்கின்ற போது இன்று அவர் தலைநகரத்தில் இருக்கக்கூடிய கேபிட்டல் கட்டிடத்திற்கு வருகை தந்த போது அங்கு திரண்டிருந்த பாலஸ்தீன ஆதரவாளர்கள் இனப்படுகொலையாளியே வெளியே போ, கிரிமினலே வெளியே போ, குழந்தைகளை கொன்றவனே வெளியே போ என்று மிகப்பெரிய அளவில் கோஷங்களை எழுப்பி இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டுக்கு தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். கெலண்டை அமெரிக்க அதிகாரிகள் பாதுகாப்பாக கேபிட்டல் கட்டிடத்திலிருந்து வேறு பாதை வழியாக விரைந்து அழைத்து சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் அங்கே வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல மாணவர்களும் திரண்டு கெலண்டுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியிருந்த செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து நெதர்லாந்திலிருந்து F-35 பாகங்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடாது என்ற ஒரு தீர்ப்பு மனித உரிமை அமைப்புகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. ஏனெனில் அங்கு குழந்தைகளை, பெண்களை, முதியவர்களை, நோயாளிகளை கொல்வதற்கு இந்த இஸ்ரேலிய F-35 விமானங்கள் மிக பெருமளவில் குண்டுகளை வீசிக் கொண்டிருக்கின்றன. 37,000 பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டதில் கூட இந்த F-35 விமானங்களின் பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. எனவே மக்களையும் குழந்தைகளையும் கொல்லக்கூடிய இந்த போர் விமானத்திற்கு எமது நாட்டிலிருந்து உதிரி பாகங்களை வழங்கக்கூடாது என நெதர்லாந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அது தடை உத்தரவு போடப்பட்டது. இஸ்ரேலுக்கு யாரும் ஆயுத தளவாடங்களை வழங்கக்கூடாதுன்னு. ஆனால் அதை மீறியும் சில ஆயுத தளவாட நிறுவனங்கள், ஆயுத ஏற்றுமதி நிறுவனங்கள் டச்சு அரசாங்கத்திற்கு தெரியாமல் இஸ்ரேலுக்கு இராணுவ தளபாடங்களையும் F-35 விமான உதிரி பாகங்களையும் அனுப்பி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியான சூழ்நிலையில் இன்றைய தினம் மீண்டும் அந்த குழுக்கள் வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி F-35 விமானங்களினுடைய உதிரி பாகங்களை இஸ்ரேலுக்கு வழங்கியமை நீதிமன்ற அவமதிப்பு என பொருள் கொள்ளக்கூடிய விடயம். எனவே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் நீதிமன்ற உத்தரவை மீறி இருக்கக்கூடிய வழக்கையும் விரைந்து விசாரித்து அந்த ஆயுத தளபாட நிறுவனங்கள் மீதும் ஆயுத தொழிற்சாலைகள் மீதும் உடனடியான ஒரு நடவடிக்கையை நெதர்லாந்து அரசு எடுக்க வேண்டும் என்ற ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இன்று கனடா ஒரு அதிரடியான முடிவு அறிவித்திருக்கின்றார்கள். மேற்கு கரையில் பல்வேறுபட்ட பகுதிகளில் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக மிக கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபடக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தின் சில படையணிகள் மீது பொருளாதார தடை விதிக்க இருப்பதாக கனேடிய உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே இது சார்ந்த பல ஆவணங்களும் ஆதாரங்களும் தங்களுக்கு கிடைத்திருப்பதாகவும் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் திட்டமிட்டு பாலஸ்தீன பிரதேசத்தில் இன அழிப்பை செய்யக்கூடிய இராணுவத்தின் படையணிகள் சிலவற்றுக்கு தாங்கள் தடை செய்யப்பட்ட பொருளாதார தடை விதிக்கப்பட்ட அமைப்புக்குள் அவற்றை கொண்டு வரப்போகின்றோம் என்ற அறிவிப்பை கனடா வெளியிட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஏதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.